உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 159 நாம் தொட்டு கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க kanni rasi, எதை லூஸ் டாக் பண்ணாதீங்க, ரகசியங்களை இறுக்கமாக மூடி வைத்துக் கொள்ளுங்கள், காரியங்கள் ஆற்றி முடியும் வரை வெளியில் சொல்லாதீர்கள். இலகிய மனம் படைத்தவர்களே, நீங்கள் யதார்த்தவாதி என்பதை இந்த உலகம் அறிந்துவிட்டால் டோட்டலாக உங்கள் வேலை வாங்குவதிலே 8 மணி நேர வேலையை 12 மணி நேரத்தினுடைய வேலையை 8 மணி நேரத்தில் செய்து முடிக்க உங்களுக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். அதனால எதை செய்யக்கூடாது? முதல்ல பாஞ்சு பாஞ்சு ஓடி ஓடி வேலை பார்க்கக்கூடாது. கொடுக்கப்பட்ட வேலையை ஒரு சிம்ம ராசி எப்படி அழகா நேர்த்தியா அதை பொறுமையா நிதானமா சரியா செஞ்சு கொடுக்குதோ அதே மாதிரி நீங்களும் படபடப்பு இல்லாம பதட்டம் இல்லாம நம்ம ரொம்ப அதிகமா வேலை செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது நிறுவனம் செலவைக்க போகுதா? இல்லை. ஆக இதை செய்யாதீங்க. முதல்ல இதை ஒரு வெள்ளந்தியான செயல்பாடுகள், பரோபகாரமான சிந்தனைகள், யதார்த்தமாக நீங்கள் செயல்படுவது வீட்டின் நலன் கருதி, நிறுவனத்தின் நலன் கருதி, நாட்டின் நலன் கருதி, பப்ளிக்கினுடைய நலன் கருதி, சமுதாய நலன் கருதி செயல்படக்கூடியவர்கள் kanni ராசிக்காரர்கள், ஆணோ பெண்ணோ. அப்படி உள்ளவங்க கள்ளம் கபடம் இல்லாமல் இருக்கலாம், தவறில்லை. உங்களுடைய வேலையிலும் கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தீர்களே ஆனால் கண்ணியான் ஏய்க்கப்படுவான் என்று நான் 20 ஆண்டுகளாக எழுதி போட்டிருக்கிறேனே வெளியில, அது கரெக்டா மேட்ச் ஆகுது. ரகசியங்களை சொல்லாதீங்க. நீங்க என்ன பேட்டர்ன் போடுறீங்கிறத ரகசியமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை, இந்த வேலை செஞ்சு கொடுக்கணும், அவ்வளவுதானே. அதுக்குண்டான இதை பேசிக்கோங்க. அந்த ஒர்க்கை நீங்க கரெக்டா பண்ணி கொடுத்துட்டு நகர்ந்துருங்க. சரியான வேலையை சரியான விகிதத்தில் சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுங்கள், அவ்வளவுதான். இதுல எக்ஸ்ட்ரா பிட்டிங்க வேண்டாங்கிறேன். ஆக இதை செய்யாதீங்க. முதல்ல யார எதையுமே எடுத்த உடனேயே அப்பாவித்தனமாக எல்லாரையும் நம்பிடாதீங்க சாமி. நம்பி நம்பி கிடத்துல நம்மளை சொம்பு தூக்க விட்டுருவாங்க உங்களை. ஆக kanni ராசிக்காரர்கள் இதை செய்யாதீங்க. முதல்ல எது தேவையில்லாம ஒருத்தனை காக்கா பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜால்ரா தட்டணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்க வேலையில நீங்க உழைப்பில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறீர்கள். அதை முதலில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
அந்த நிறுவனத்துக்கு 25 ஆண்டுகளாக நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? 20 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் இதை செய்யாதீங்க முதல்ல. அப்படின்னா ஒரு 2-3 வருஷம் ஒர்க் பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதை எடுத்துட்டு அடுத்த நிறுவனத்துக்கு ஜம்ப் ஆயிடணும். அவ்வாறு அந்த நிறுவனத்தில் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரிமார்க் இருக்கான்னு கேட்டுக்குங்க. இப்போ எனக்கு அதை விட பதவி உயர்வு அல்லது இன்க்ரிமெண்ட் அதோட வேலை வேணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு இடத்துல நங்கூரம் போட்டது மாதிரி ஏன் இத்தனை வருஷமாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தில் உள்ள ஒரு பாண்டிங், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கூட வேலை செய்கிறவங்க எல்லாரு கூடயும் அப்படியே மிங்கிள் ஆயிடுறீங்க. ஒன்றாக இரண்டரை கலந்து நீங்கள் அந்த வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் ஒரு எல்லாரையும் ஒரு சக குடும்ப உறுப்பினர்களாக நினைக்கிறீங்க. அதனால என்ன ஆயிடுது, அந்த நிறுவனத்துக்கு நல்ல பெனிஃபிட். ஆக உங்களுக்கு உண்டான உரிய தர உயர்வோ, பதவி உயர்வோ, வருமானம் அதாவது உங்களுடைய சம்பள உயர்வோ அவர்கள் அறிவிப்பதில்லை. அப்போ காலையில் 8 மணிக்கு போனோம், 6 மணிக்கு நம்ம வர்றோம். நமக்கு அங்கே உள்ளவங்களாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல நட்பு, நல்லா பழகுறாங்க, அதுக்காகவே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதே மேச ராசிலாம் பார்த்தீங்கன்னா நங்கூரம் போட்டது மாதிரி வேலை பார்ப்பாங்களா? தன்னுடைய ப்ராஜெக்டை செஞ்சு முடிப்பாங்க. முடித்த பிறகு இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கலையா, வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வேற பக்கம் ரெசியூம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை செய்யாதீங்க. முதல்ல எந்த ஒரு செயல்பாடுகளும் நடந்து முடியும் வரை ரகசியங்களை வெளியில் சொல்லாதீர்கள். அதன் பிறகு உங்களுடைய வருமானத்தை எவ்வளவு ரூபாய் என்பது புள்ளி விவரமாக உங்களுடைய மனைவியிடமோ கணவனிடமோ சொல்லாதீங்க. இதனால உங்களுக்கு தாங்க பிரச்சனை. இல்லை, என்னுடைய அனுபவத்தில் உங்களுடைய ராசியினுடைய நற்குணங்கள், ராசியினுடைய குறைகள் எல்லாம் வந்து அடுத்தது நெல் கவனிசல். அடுத்த வாரத்திலேருந்து ஜென்ரல் டாபிக் வரப்போகுது. kanni rasi எங்கெல்லாம் ஸ்டாப் ஆகி நிற்கணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எங்கெல்லாம் செயல்படணும், இது எல்லாத்தையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ரைட். அடுத்தது kanni ராசியை பற்றி நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தில் வர இருக்கிறது. நாம் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி 159இல் யாரெல்லாம் என்ன கேட்டிருக்காங்க, இன்னைக்கு ஒளிப்பதிவு செய்த நாள் 28/2/2024. ரைட். அப்படியே இன்னைக்கு யார் பண்ணாங்களோ அதுல இருந்து அப்படியே போயிடலாம், ஓடி போயிடலாம் கரெக்டா.
148ஐ பார்த்து விட்டு அதுக்கப்புறம் தான் 149லாம் இன்னும் வரல, இனிமேல் தான் வரும். இன்னைக்கு 28, 29, 1ஆம் தேதி 29, 2ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியெலாம் 149லேருந்து பார்க்கலாம். ஆக இப்போ 148ஐ பார்த்துட்டு ஜெயசங்கரி அவங்க கேட்டிருக்கிறாங்க. வணக்கம், 1947 கந்தன் ஐயாத்துரை, பிறந்த நேரம் தெரியவில்லை. அதாவதுங்க 23/7/1947 உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, கந்தன் ஐயாத்துரை. என்னுடைய பிறந்த நேரம் தெரியவில்லை. அப்போ உங்களுடைய லக்கணம் என்னன்னு போடுங்க. லக்கணம் தான் நேரம். பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க பிறக்கும் பொழுது தொடுவானத்துல அங்க சூரிய வெளிச்சம் எங்க விழுதோ பூமி சுத்திட்டு இருக்கும்போது அதான் லக்கணம். ஆக ஒன்று லக்கணத்தை சொன்னீங்கன்னா டயத்தை நான் எடுத்துருவேன், டயத்தை கொடுத்தீங்கன்னா லக்கணத்தை எடுத்துடலாம். சரிங்களா ஐயா? புத்தி தந்தவர் புதனே, வாருங்கள் ஜோதிடம் அறிவோம். நமக்கு முன்னோர்கள் எவ்வளவு அழகா அருமை சார் அப்படின்னு லக்ஷ்மணன் சார் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார். அருமை சார். அப்போ அவர் அதை உணர்ந்திருக்கிறார். கிரகங்களை கிரகித்துக் கொள்ளுங்கள், கிரகங்களை நான் எவ்வாறு உணர்ந்தேனோ அதே போன்று உங்களை உணரச் செய்யும் பொழுது அதில் நீங்கள் எவ்வாறெல்லாம் வெற்றி அடைகிறீர்களோ அதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நெகட்டிவ் ஜோசியர் இருப்பாங்க, அச்சுறுத்தக்கூடியவர், பயமுறுத்தக்கூடியவர். ஆக இது இதுதான் செய்யும் அதுதான் செய்யணும் தேவையில்லாமல் நல்லா வண்டி ஓட்டுறாலேயே விபத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்னைக்கு ஜோதிடர்கள், ஏன்னா சைக்காலஜி இல்லையா, கவனமாக ஓட்டுங்கள் என்று சொல்லணும். விபத்தை எதிர்கொள்வாய் அப்படின்னா என்ன ஆகும்? ஆக புதனை எப்படி எதிர்கொள்றீங்க? அறிவால் புத்தியால் புதனை நீங்கள் ஆட்கொள்ள வேண்டும். அருமை சார், நன்றி. உழைப்பை உணர்த்தும் சனி, அதுல நன்றி குருஜி என்று ஒருத்தங்க போட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். 7ஆம் இடத்தில் தீய கோள் ராகு எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படிங்கிறதுக்கு ஜெயஸ்ரீ, செவ்வாய் தோஷம் பொண்ணுக்கும் சர்ப்ப தோஷம் ஆணுக்கும் மேரேஜ் பண்ணலாமா? ரெண்டு பேரோட வயசு 30, 42, ப்ளீஸ் சொல்லுங்க. அதாவதுங்க செவ்வாய் தோஷம் என்று அவர்கள் சொன்ன கான்செப்ட் வேற. செவ்வாய் வந்து ரத்தத்தினுடைய வீரியம், 2னா பேச்சில், 4 சுகம் அனுபவிப்பதில், 7 கணவன் மனைவி உடன்பாடு, 8 திடுதப்பென்று செய்யக்கூடிய செயல்கள், 12 உறக்கம். ஆக அந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தால் அதை தோஷமாக சொல்லதை வேற மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு அதே மாதிரிதான் சேர்க்கணும்னு சொன்ன கான்செப்ட் தான் தப்பு.
முதல்ல சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் கரெக்டு. அதுக்கு அதே மாதிரி சேர்த்தா என்ன ஆகுறது? 12ல செவ்வாய் 12ல செவ்வாயே சேருது, ரெண்டுமே உறக்கத்தில் பிரச்சனை தானே. இதுதான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் வருங்கால ஜோதிடர்களுக்கு. ஆக இப்ப ராகு போய் சேர்த்துடலாம், இவங்க சம்மந்தம் இல்லாம செவ்வாய்க்கு ராகு சேர்க்கலாமாங்கிறாங்க. ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தையும் ragu kedhu sevvai சேர்க்கலாமா? ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்தை நீங்கள் ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. பொறுப்பாக பார்த்து அது 30 வயசுக்கு மேலே சில விதிவிலக்குகள் பொருத்தம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் நான் உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குதுங்கிறதெல்லாம் பார்த்து சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது உழைப்பை உணர்த்தும் சனி. நவீன்குமார், தஞ்சாவூர். This year பலன் 2 லைன் சொல்ல முடியுமா? ரெண்டே லைனில் எனக்கு இந்த வருஷ பலனை சொல்ல முடியுமாங்கிறார். கேள்வி தான் இது, வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி சாமி. ஜென்ரலாக ஜாதகம் பார்க்க வந்தீங்கன்னா நீ கேட்க வேண்டாம் கேள்வி, நான் உட்காந்து உங்களை கேட்பேன் கேள்வி. டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்தீங்கனாலே நான் ஜாதகப்படி எந்த மாதிரி கேட்பேன்னு சொல்கிறேன், உலகமே அறியட்டும். 11 சும்மா ஒரு 2 வரி சொல்லுங்க சார், மேலோட்டமாக சொல்லுங்க அப்படிம்பாங்க. இது எல்லாமே வந்து மேலோட்டம், 2 வரி, நல்ல இன்டெப்த்தாக கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க. இது எல்லாமே சம்பவங்கள் தான் தீர்மானிக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சம்பவங்களை எப்படி அறியறது? சுக்கிர திசையில சனி புத்தியில சனி அந்தரமே சொல்லும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதகப்படி 21 இந்த 2024 பிறந்ததுலேருந்து கரெக்டாக ஓர் ஆண்டுகள் அந்த கர்மா 10ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில். இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா வேலையில் இருக்க மாட்டார். வேலையை விட்டு நின்று வேற வேற வேலை மாறுறதுக்கு முயற்சி எடுப்பார். இந்த அந்தரம் சனியினுடைய அந்தரம். 22/7/2024க்குள்ளார வேலையில் மாற்றம் அல்லது வேறு நிறுவனங்களுக்கு மாற்றம், இதுதான் ஏற்படும். 2 லைன் பதில். அஷ்டம சனியும் சனி புத்தியும், சனி 8இல் மறைவு. அதே நேரத்தில் பாவகத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த சனி என்ன செய்யுதுன்னா 10 கூடியவன் 7ஆம் இடத்தில். ஆக நட்பு, நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக வேறு வேலை அவருக்கு கிடைக்கும். இதுதான் என்னுடைய மெத்தடில். சனி வந்து நல்ல உங்களுக்கு ஷட்பலத்தில் வலிமையாக இருக்குது. கேள்வி வந்து உங்களுடைய கரியர் பற்றிய கேள்வியாக இருக்கும், அதில் மாற்றம் உண்டு. சரிங்களா? நான் சொன்னது சரியா என்னன்னு கீழே கமெண்ட்ஸில் வந்து சரிதானா இல்லையான்னு போட்டிங்கன்னா தான் இது வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்னங்கிறது உலகறிய செய்ய முடியும். அடுத்தது ரகோத்தமன் சார்.
Dear Aalayam Swaminathan, my heart full best wishes. Saturn plant explanation super. Thank you sir, thank you sir. அதாவதுங்க, சனி என்பது உழைப்பை உணர்த்தி உழைப்பால் உயர வைக்கும். அந்த பேஸ்மெண்டெல்லாம் கருங்கல்னால போடுவோம் பார்த்தீங்களா, கருங்கல், அதுதான் சனி. கருங்கல்ல போட்டு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். சனியெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபவுண்டர், கடுமையான ஃபவுண்டர், நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி போடக்கூடிய ராஜராஜ சோழனுடைய ராசி என்ன? கும்பராசி. கும்பராசினுடைய ஃபவுண்டேஷன், சனியோட ஃபவுண்டேஷன் எப்படி இருக்கு? தஞ்சாவூர்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் அண்ணாந்து பார்க்க வச்சார்ல, எல்லாரும் நீங்க என்னை அண்ணாந்து பாரு, யாரு? சனி. முதல்ல அதை புரிஞ்சுங்க. உடனே சனின்னா கெட்டவன் கெட்டவன்னே அந்த ஆஸ்பெக்ட் அந்த இதுலே பார்க்காதீங்க. சனியும் யோகாதிபதியாக ரிஷப லக்கணம் யோகாதிபதி என்ன செய்வீங்க? சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? ரைட், நன்றி சார். வினோத், சனி 9ல மேச லக்கணம்னு பொதுவாக போட்டு விட்டார். அதாவதுங்க, சனி 9ஆம் இடத்துல மேச லக்கணத்துல இருக்கு. கர்மாதிபதி 10 கூடையவன் 9ல. உங்களுடைய கர்மா வருமானம் வெளியூர்ல இருக்கும், அப்படி எடுத்துக்கணும். சுசீலா ராஜேந்திரன் அவர்கள் வெரி நைஸ் கொடுத்துருக்காங்க. ரைட். பிரவீன்குமார், உங்கள் வெளிப்படையான பேச்சு அருமை, இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகிறீர்கள், நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கறதே இல்லை, அவ்வளோதானே சார் ஜோதிடம். ஒரு தேவையில்லாமல் உங்களை உயர்த்தி ஆகா ஓஹோ என்று சொல்வதையும் கீழே வீழ்த்தி உங்களால் எந்திரிக்கவே முடியாது என்று சொல்றதும் ஜோதிடம் எனக்கு தகுந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அது ஜோதிடம் இல்லை. இருப்பதை உள்ளதை உள்ளபடி நம்ம பேசிட்டு கிரகங்களை கிரகிக்கக்கூடிய தன்மைகளை சொல்லி கொடுத்துட்டு நீங்க தான் கிரகிக்கணும். கிரகஸ்தன் கிரகத்தை கிரகிக்குங்க. ஆக என்னை பொறுத்தவரை வெளிப்படையான பேச்சு எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான். மணி சையா வழிகாட்டியே கலங்கரை விளக்கே வணக்கம். வணக்கம் ஐயா. நாம் எப்பொழுதுமே குரு என்பவர் வழிகாட்டி கொண்டே இருப்பார். கூ என்றால் இருள், ரூ என்றால் வெளிச்சம். வழிகாட்டுவது என்னை பொறுத்தவரை என்னுடைய கடமை. லக்னத்தில் குரு எப்படி இருக்கும்? நல்லாவே இல்லை ஒருத்தர் போட்டிருக்காரு. குரு லக்னத்தில் இருந்தா எப்படி சார் நல்லா இருக்கும்? அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கும், நம்மளுக்கு நல்லா இருக்காது. குரு யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த நெத்தியில ஒரு பல்பை கட்டிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த பல்பு ஆப்போசைட்ல உள்ளவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த குரு இருட்டில் தான் நின்றுருக்கும்.
அது மாதிரி அவங்களுக்கு லக்னத்துல குரு இருந்தா அவங்களுக்கு நல்லது இல்லைன்னு போட்டிருக்காரு. ஒரு அனுபவம் பாருங்க. ருச்சக யோகம் என்றால் என்ன? ஏன் 8இல் ஆட்சியாக இருந்தால் பொய்யா பேசுவாங்க? சார், பொய் பேசுறதுங்கிறது 8ஆம் பாவகத்துக்கு 2ஆம் இடம், 7ஆம் பார்வை, செவ்வாயினுடைய பார்வை. பொய் என்பதை விட பதட்டம், வேகம், படபடப்பு, அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலம், இது போன்று செவ்வாயினுடைய பார்வை அவங்களுடைய படிப்பை வந்து அவங்களுடைய பேச்சை வந்து உணர்த்துது. தன்னம்பிக்கையும் சூரியனும் அதை பார்த்து நன்றி குருஜி என்று ஒருவர் எல்லா வீடியோவிலையும் திரும்ப திரும்ப போட்டிருக்கார். ரோஹித் கை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புத்தி தந்தவர் புதன், குரு, அதே மாதிரி சுகம் தந்தவர் சுக்கிரனே, அது வரைக்கும் நன்றிங்க குருஜின்னு போட்டார். ஹாஜா மொய்தீன் அருமை ஐயா அப்படின்னு இருக்கிறார். அதே மாதிரி புத்தி தந்தவர் புதனே பார்த்துட்டு இளஞ்செழியன், பெரிய இளஞ்செழியன் வந்துட்டு மலேசியா வாடிக்கையாளர், ஒரு என்னுடைய லக்கணக்காரர், பர்ஃபெக்ட் எக்ஸ்பிளனேஷன் சார்னு கொடுத்திருக்கிறார். சுகம் தந்தவர் சுக்கிரனே. KS small rounder, small rounder, right. இது ஏதோ அந்த இது அந்த ஐடி. சுக்கிரன் நீச்சம் பாதி போடுங்க சார், நீச்சம் பத்தி போடுங்க, போடுறேங்க. அது நல்ல கேள்வி. ஒவ்வொரு கோள்களும் நீசமாக இருந்தால், இப்போ எனக்கு வந்துட்டு சனி நீசமாக இருக்கும். இது ஒரு இந்த அடுத்தது சனி நீசமாக இருந்ததுன்னா என்ன ஆகுன்னா, காரகன் யார்? தொழில் காரகன் சனி. அடுத்தது வேலை காரகன், வேலை. அடுத்தது உங்களுடைய எந்த பாவாதிபதி, என் லக்கணத்துக்கு 3ஆம் பாவாதிபதி, வேலை ஆட்கள், இது எல்லாமே நீசமாயிருந்தா அவங்க 3 காரகத்துவம் பாதிக்கப்படுது. என்ன அனுபவத்தில் எப்படி வந்து ரெட்ரோகிராட் அது நான் போடுறேன். புதன் வக்கரம் பெற்றால் உங்களுக்கு எந்த பாவாதிபதி அவரு? பொதுவா புதன், எனக்கு புதன் வக்கரம், அப்புறம் எப்படி ஜோசியம் வந்தது? பாவாதிபதி ரீதியா எடுத்து பார்க்கணும். அதுதான் நீங்க வருங்கால ஜோதிடர்கள்லாம் அதை கரெக்டா பண்ணி பாருங்க. நீங்க தனுசு லக்கணம் 10 குடையவன் வக்கரம் ஆயிடுச்சு, நீங்க தொழிலதிபர் ஆக முடியாது. ஏற்கனவே ஆயிருக்காங்களா காட்டுங்க அப்படின்னா, எனக்கு அந்த திசை வந்தது 17ல இருந்து 34 வயசு வரைக்கும் அந்த திசை வருது. அப்போ தொழிலை வந்து 30 வயசுக்கு முன்னாடியே அது க்ளோஸ் பண்ணி விட்டுருது. இப்படிலாம் நிறைய இருக்கு, பேசுவோம். அடுத்தது சுக்கிரன் நீசம் பத்தி போடுங்க சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா போடுறேன். அடுத்தது சுக்கிரன் நீச்சம் பத்தி போடுங்க. அடுத்தது ஐயா 1902 PM Krishnagiri. கேள்வியை காணுமே சாமி. ரவி, கேது 10இல் இருந்தால் என்ன செய்யும்? அதை பார்த்து இவர் போட்டிருக்கிறார்.
வணக்கம் sir, thank you Lakshmi Narasimhan. Sakila Banu அண்ணா வணக்கம், அருமையான பேச்சு, தெளிவாக இருக்கு. அதானங்க வேணும். தெளிவில்லாமல் இருக்கிறது குழம்பி, ஏற்கனவே குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கிறது ஜோதிடம்னாங்க. அந்த மீனை வந்து குழம்பிய தெளிஞ்ச நீரோடையில தான் மீன் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குழம்பிய குட்டையில இருந்தாலும் உங்களை தெளிவடைய வைக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அப்போ அப்படியே வாருங்கள் ஜோதிடம் அறியலான்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டே போனோம்னா சகிலா பானு மாதிரி உள்ள சகோதரிகள்லாம் வருங்காலத்தில் தனக்கு உண்டான விஷயங்களை எது சரி எது தவறு, எதை நாம் பெறுவது எதை வேண்டாம் என்று மறுப்பது என்பதை சொல்லி கொடுத்துடலாம். சரிங்களா? அடுத்தது விமல்ராஜன் அண்ணா வணக்கம். சுக்கிரன் பற்றிய வீடியோவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வீடு கோவில் மாதிரி இருக்கும் என்று உண்மை. என் வீடு தூய்மையாக இருக்கும். அதாங்க, அதாவது பூராட நட்சத்திரம் சுக்கிரன் ஸ்டார், அது யாருடைய வீட்டில் இருக்கு? தனுசு ராசி. அது யார்? குரு. வீட்டை சுத்தமாக வச்சிருப்பாங்க, தன்னை சுத்தமாக வச்சிருப்பாங்க, தன்னுடைய மனதை தூய்மையாக வைத்திருப்பார்கள். அவர்களிடம் ஒரு சுத்தம் இருக்கும். அடுத்தது சுகம் தந்தவர் சுக்கிரனே. சுசிலா ராஜேந்திரன் நன்றி சொல்லியிருக்காங்க, வணக்கம். சிவபிரகாஷ், சுக்கிரன் ரெட்ரோகிரேட் எஃபெக்ட் என்ன? ஒருத்தர் கேட்டாரு, சுக்கிரன் நீசமாய் இருந்தா எப்படி இருக்கும்? அடுத்தவர் எனக்கு அடுத்த தலைப்பை உருவாக்கி கொடுத்திருக்காரு, சுக்கிரன் வக்கரம் பெற்றால் எப்படி? நல்ல தலைப்பு. இதை பாவக ரீதியாக எப்படி ஆய்வு செய்யறது? இப்ப எனக்கு புதன் வக்கரம் படிப்பே இல்லையா? இருக்கு. ஆக இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அடுத்தது Govi Raju, super sir from Kuwait, வாழ்த்துக்கள். செந்தில்குமார் வணக்கம் ஐயா. அதுக்கு அடுத்தது தன்னம்பிக்கையும் சூரியனும், அதை பார்த்துட்டு ரவுடி பேபி அப்படின்னு ஒருத்தவங்க ஒன் டே பிஃபோர், வணக்கம் ஐயா, நான் மேச ராசி விருச்சிக லக்கணம், 3ஆம் பாதம் கேட்டை நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி உள்ளது, நவாம்சத்தில் கும்ப லக்கணம் வருகிறது. ஒரு ஜோதிடர் நவாம்சத்தில் கும்ப லக்கணம் இருந்தால் சாமியாராக போய்விடுவான் என்கிறார். இதற்கு தாங்கள் பதில் என்ன என்று கூறவும். நல்ல கேள்வி. ஏங்க, நவாம்சம் என்பது எதுக்கு பயன்படும்னா, என்னை பொறுத்தவரை என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். 4 வகையான ஒரு பாதங்கள் இருக்கு, சரியா? நீங்க நவாம்சத்துல வந்து நவ அங்கிச பலன்கள், நவகிரகத்தை அங்க தீர்மானிக்கிறதுக்காக போறோம்னு சொன்னோம். சாமியாரா போகணும்னா அதுக்கு ஒரு நேத்தி போர்டு ஒருத்தர் போன அவருடைய ஜாதகம் கூட இங்க இருக்கு. சாமியாரா போகணும் ஜாதகம் எதுன்னு காட்டுறேன் பாருங்க.
இப்போ எடுத்தோம்னா உடனடியாக அது இருக்கு. இது ஒரு ஜாதகம். இதுதான் கல்யாணமே பண்ணிக்காம சாமியார போன ஜாதகம். இதான் எப்படின்னு பாருங்க. இவருக்கெல்லாம் வீடியோவாக பண்ணி கொடுத்தேன். இவர் வந்து கடக லக்கணம், சரிங்களா? இதில் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க? நான் மேசராசி விருச்சிக லக்கணம் 3ஆம் பாதம் கேட்டை நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி, நவாம்சத்தில் கும்பம் வருகிறது. அப்போ வந்து புதனுடைய ஸ்டார். ஒரு ஜோசியர் கும்ப லக்கணம் இருந்தால் சாமியாராக போயிருவீங்க. என்ன அனுபவத்தில், அவருடைய அனுபவத்தில் அதுக்குண்டான விளக்கங்களை நீங்கள் கேட்டு பெறணும். நான் பாருங்க, இவர் ஏன் சாமியாராக போனார்? 7ஆம் பாவாதிபதி கேது சேர்க்கை, 12இல் சனி sanniyasi யோகம், 12ல் சனி சன்னியாசின்னு எடுத்தோன்னே எல்லாரும் சொல்ல முடியாது. இவங்களுக்கு 7ஆம் பாவாதிபதியாக இருந்த கேது இங்கே போய் மறைஞ்சு 12ஆம் இடத்துல அவங்கள வந்து ஒரு பிரம்மச்சரியத்தை நோக்கி அழைச்சிட்டு போகுது. 7இல் சுக்கிரன் காரகோ பாவகநாஸ்தி. அதே மாதிரி இந்த லக்னாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன், ராகுவின் சேர்க்கை, முரண்பாடான வித்தியாசமான வேறுபட்ட மாறுபட்ட குணங்களை அவராகவே வளர்த்து வச்சுக்குவார். புரியுதா இல்லையா? அப்ப பாக்கியாதிபதி குரு அது 8இல் மறைவு, ராசியாதிபதி அதுவும் 8இல் மறைவு. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாதான் இது பிரம்மச்சரியத்தை நோக்கி போன ஜாதகம். 50 வயசு ஆகுதுன்னா கல்யாணமே வேண்டான்ட்டார். கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை எதுக்கு வீணடிக்கிறீங்கன்ட்டார். 10/8/2001 14:35 அரியலூர். 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சுத்தம், எந்த கோள்களும் இல்லை. விருச்சிக லக்கணம் நவாம்சத்துல கரெக்டாக பாருங்க, கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இதுலயே காட்டுறேன். 3ஆம் பாதம் கும்பத்துக்கு. இவங்களுடைய லக்னாதிபதி யார்? லக்கணத்தில் ஆட்சி. இவங்க எடுக்கிறது தான் தீர்மானம். பாவாதிபதி நிலைகளெல்லாம் மறந்துட்டு நம்மளா வந்து நீங்களா போய் சாமியாரா போயிருவீங்கன்னு சொன்னா இவர் எப்படி போவாரு? இவருக்கு அதுல ஈடுபாடு இருக்கா? ஏங்க, பையன் வந்து ஈடுபாடு இருக்கா? அவனுடைய லக்னாதிபதி லக்கணத்திலே இருக்கு, ராசியாதிபதியும் லக்கணத்திலே இருக்கு. அவன் என்ன முடிவு பண்றானோ அதுதான். சாமியாரா போகணும் அப்படின்னாக்கா மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம். இப்பதான் அந்த பிறவிகள்லயே பிறப்புகள்லயே 83 லட்சம் பிறவிகள் எடுத்து 83 யோனி வேதங்களை கடந்து 84வது பிறவி மனித பிறவியாக அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறக்கிறான் என்று நம்பப்படுகிறது. நான் படித்ததில் பிடித்தது.
அந்த நேரத்துல அவன் வந்து வாழ்க்கையை வாழ்றதுக்கு அந்த மேசராசிக்கார என்ன ஃபாஸ்டா தெரியுங்களா, அந்த உலகத்தை அப்படியே லைக் பண்ணுவான். அது சாமியாரா போவோம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு நிறைய லாஜிக்கான விஷயங்கள் நிறைய இருக்கணும். எங்கேயாவது 1000த்துல ஒரு 10 பேர் வேணா அந்த மாதிரி வரலாம். 100ல ஒருத்தவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்து கேதுவின் நட்சத்திரம், அதுலயும் 5ஆம் பாவகத்துல கேது இருக்கணும், அப்படியும் இல்லை. அதே மாதிரி 12ஆம் இடத்துல சனி இது மாதிரி இருக்கணும், அதுவும் இல்லை. அல்லது லக்னத்திலேயே விருச்சிகத்திலேயே கேது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், ரவி அப்படின்னு பேரு. அவர் விருச்சிக லக்கணம் தனுசு ராசி, கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு லக்கணத்துல கேது. அவர் வந்து ஊருக்கு வந்தாக்கா சித்தர்கள்லாம் பார்க்கலாங்களா, காசி கயா போகணுங்க, சிந்தனைகள்லாம் எப்படி பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். ரைட். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய பெருங்கடல். அதுல ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாதிரி யாராவது ஒரு சாமியாருடைய ஜாதகத்தை அவர் அனலைஸ் பண்ணியிருப்பாரு, அவருக்கு இந்த மாதிரி இருந்திருக்கும். ராசிகள் மாறும், லக்கண புள்ளி, லக்கண அதிபதி நிலை, ராசி அதிபதி நிலை, இதை குருவனுடைய நிலைப்பாடுகள், sanniyasi யினுடைய தன்மைக்கு உண்டான கிரகங்கள், அந்த கேது, இதெல்லாம் தன்மைகளை பார்த்து முடிவு பண்ணணும்னா அந்த மாதிரி உங்க பையன் ஜாதகத்துல இல்லை. எனவே வாழ்த்துக்கள். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இதுல உங்களுக்கு உடைய கருத்துக்கள் எல்லாம், மேலான கருத்துக்கள் எல்லாம் எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.